Hello friends, welcome to my channel Sri Andal Creations. அப்படின்னாலே ஆஃபரையும் அதிர்ஷ்டத்தையும் ஆன்லைன்லேயே தரக்கூடியதாங்க. நம்மளோட சேனல் புதுசாக பார்க்குற வியூவர்ஸ் இருந்தீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துலேயே இருக்க பெல் பட்டன்ற ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறது மூலமாக அவங்களையும் பயன்பெற செய்யலாம். ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் அது மாதிரி சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம வீடியோ பார்த்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து ரீசேல் பண்ணுறாங்க. ஸோ நீங்களும் ரீசேல் பண்ணணும்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா நம்மளோட குரூப் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி அப்டேட்ஸ் இருக்கும். ஸோ அதுலேருந்து நீங்களும் ஒரு ரீசேல் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம், அதுலேயும் வித்தவுட் இன்வெஸ்ட்மெண்ட்டில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வாங்க நம்ம கலெக்ஷன்ஸ்குள்ளே போகலாம். ஸோ இந்த மாதிரியான பேங்கிள் செட் கலெக்ஷன்ஸ் பாருங்களேன், செம்ம சூப்பராக இருக்குங்க. உண்மையாலுமே உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அப்படியே ரியல் கோல்டு மாதிரி அந்த எனாமல் அந்த கம்மிலாம் கட்டி அவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்கள் ரியல் கோல்டுலேயே ஒரு பேங்கில் வந்து ஒரு பவுன் செஞ்சால் தான் மேக்ஸிமம் உங்களுக்கு இந்த மாதிரி அழுத்தமாகவும் திக்காகவும் வரும். அவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்கள் 4 பேங்கிள் கூட போடலாம், இல்லை நீங்கள் பார்டர் கட்டி போடுறதுனா கூட போடலாம், இல்லை கைக்கு 2 பேங்கிள் அந்த மாதிரி கூட போட்டுக்கலாம். செம்ம சூப்பரான குவாலிட்டியில் ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸில். இதோட ரீட்டைல் ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா 850. உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் இன்றைக்கி ப்ரைஸும் கம்மியாக கொடுத்துருக்கேன். ப்ளஸ் அது கூட நம்ம நல்லா அழகான ஒரு ரிங்கும் நம்ம கிஃப்டாக கொடுத்துட்றோம். அதுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி அழகான ரிங்கும் கொடுத்துட்றோம். ஸோ பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து 24, 26, 28 வரைக்கும் சைஸஸ் இருக்குது. 210 இல்லை, 28 வரைக்கும் தான் இருக்குது. அதே தான் டிசைனு, கொஞ்சம் சிமிலியராக கொஞ்சம் டிசைன்ஸ் வந்து இதில் கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும், அதில் கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்கும், இதில் இன்னும் கூட கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் இதெல்லாம் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா மறுபடியும் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் கிடைக்கிறதுக்கு ரொம்பவே லேட் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ சூப்பரான கலெக்ஷன்ஸ். நம்ம ஒரு ஆரம் செட்டு கூட போட்டிருந்தோம், அட்டிகை நெக்லஸ் ப்ளஸ் ஆரம் சேம் இதே மாதிரி அதுக்கு மேட்ச் அந்த பேங்கிள் போட்டால் செம்ம சூப்பராக இருக்கும். அப்படியே எல்லாமே ஒரே மாதிரி அந்த எனாமல் வச்சு ரியல் கோல்டு மாதிரி ஒரு செட் ஆஃப் கலெக்ஷன் நீங்கள் போடுற மாதிரி செம்ம சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதுலேயுமே 24, 26, 28 மட்டும்தான் இருக்குது. இதுக்கும் நம்ம சூப்பரான ரிங் கொடுக்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக அட்ஜஸ்டபிள் ரிங்கு, உங்களுக்கு இந்த மாதிரி ஜாயிண்ட் ஆகலை இல்லையா? ஸோ 2 ரூபி ஸ்டோன் வச்சு சைடில் மட்டும் இந்த மாதிரி ஒயிட் ஸ்டோன் வச்சு ரொம்பவே கிளாஸியாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் ரிங்கு. சேம் இது வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் ஒரு சிலர் வந்து சைஸ் தெரியலன்றதுனால அட்ஜஸ்டபிள் ரிங்கு வரும் போடுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க. சேம் இந்த பேங்கிள் கூட நம்ம இன்றைக்கி அட்ஜஸ்டபிள் ரிங்கு கொடுத்துருக்கோம். ஸோ அது ரொம்ப நிறைய பேர்த்துக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். online payment மட்டும்தான், சிஓடி கிடையாது. அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு பேமெண்ட் பண்ணிவிட்டு உங்களோட அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா நாங்கள் கொரியர் அனுப்பி வச்சுருவோம். உங்களுக்கு கொரியர் வந்து ரிசீவ் ஆகிற வரைக்கும் அது என்னோடய ரெஸ்பான்சிபிலிட்டி.
அதே போல் 4 பேங்கிள் காமிக்கிறது 4 பேங்கிளாக தான் வரும். இது 2 பேங்கிள் காமிச்சிருக்கேன் அப்படின்னா இது நீங்கள் 2 பேங்கிள் மட்டும் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? 4 பேங்கிளாக நம்ம செட் ஆஃப் காமிச்சிருக்கிறது பார்த்திங்கன்னா 4 பேங்கிளாக தான் வாங்க முடியும். சேம் ஒரு வேளை 2 பேங்கிள் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த டிசைனில் தான் 2 பேங்கிள் வாங்கிக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். சேம் அதே மாதிரி தான் உங்களுக்கு டிசைன்ஸ் மட்டும் தான் கொஞ்சம் சிமிலியராக டிஃப்ரென்ஸ் வரும். மற்றபடி குவாலிட்டி ஃபினிஷிங்லாம் செம்ம சூப்பராகவும் அதே மாதிரி தான் இருக்கும். ஸோ 2 பேங்கிள் வேணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறவங்களுக்காக தான் நம்ம இதுவுமே டிஸ்பிளே பண்ணுறோம். ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதுக்குமே ஒரு சூப்பரான ஒரு ரிங் கொடுத்துடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான நல்ல பெரிய பெரிய ஸ்டோன் வச்ச பேங்கிள்ஸ் பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்குது. எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது பாருங்கள். நல்லா இதெல்லாம் லுக் லைக் நல்ல கோல்டு மாதிரி அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ இதுலேயுமே பார்த்தீங்கன்னா 24, 26, 28 வரைக்கும் சைஸஸ் அவைலபிலிட்டி இருக்குது. பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்குமே பார்த்தீங்கன்னா அதுக்கு மேட்சாக அழகான அந்த சேம் ரூபி ரிங் கொடுத்துட்றேன். ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள். அதுக்கு மேட்ச் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு சொல்லிட்டு வேறு லெவலில் இருக்குது. பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ரிட்டர்ன் எக்ஸ்சேஞ்ச் கிடையாது. சைஸ் கரெக்டாக நீங்கள் சொல்லி வாங்கிக்கணும். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா இந்த பாலக்கா காப்பு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படியே ரியல் கோல்டு மாதிரி அவ்வளோ நல்லா இருக்குது. செம்ம பக்காவாக ஃபினிஷிங் குவாலிட்டிலாம் அவ்வளோ சூப்பராக இருக்குது. பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நீங்கள் நம்ம ஆஃபர் காமிக்காததுக்கெலாம் பார்த்தீங்கன்னா 500 ருபீஸ் அப்போ எடுக்கும்போது உங்களுக்கு கன்ஃபார்மாக ரிங் கிஃப்ட் வந்துடும். நெக்ஸ்ட்டு இந்த கிராஸ் டாலர் பாருங்கள். உண்மையாலுமே அவ்வளோ அழகாக இருக்குது. நல்லா சைட்லலாம் இந்த மாதிரி அரும்பருமாக வச்சு நல்லா கொஞ்சம் பெரிய சைஸ் டாலர் தான். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எவ்வளோ பெருசாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி பெரிய சைஸ் டாலர் அந்த கிராஸ் போட்டு நல்லா அரும்பு இருக்கிறதுனால அவ்வளோ அழகாக இருக்குது. பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸோ இதுக்கு எல்லாமே உங்களுக்கு 500 ருபீஸ் அப்போ எடுக்கும்போது ஒரே ஷிப்பிங் தான் வரும். அதே மாதிரி உங்களுக்கு கிஃப்ட்டும் வந்துடும். நெக்ஸ்ட்டு இந்த இயரிங்ஸ் பாருங்கள். நல்ல ஜிம்கா. இது வந்து டிட்டாச்சபிள் ஜிம்கா தான். நீங்கள் ஜிம்கா தனியாக இயரிங்ஸ் தனியாக கழட்டிக்கலாம். செம்ம சூப்பராக இருக்குது. நல்லா கொஞ்சம் மீடியம் சைஸ் தான், ரொம்ப பிக் சைஸ்ன்னு சொல்ல முடியாது. மீடியம் சைஸான ஜிம்காஸ் தான். ஆனால் ஃபங்க்ஷன் யூஸ் போட்டுக்கிற அளவுக்கு ரொம்பவே நல்லா கிராண்டான ஜிம்கா வேறு லெவலில் இருக்குது. பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு இந்த ஜிம்காஸ் கூட பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா ஃபங்க்ஷன் யூஸ் போட்டுக்கிற மாதிரி நல்ல பிக் சைஸ் ஜிம்காஸ் தான், வேறு லெவலில் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஆனால் டிட்டாச்சபிள் கிடையாது, அட்டாச்சபிள் தான். பாருங்கள் ஜாயின் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நம்ம முன்னே காமிச்சது தான் டிட்டாச்சபிள். நீங்கள் இயரிங்ஸ் தனியாக ஜிம்காஸ் தனியாக கழட்டிக்கலாம். இது வந்து அவரே அட்டாச்சு தான். ஆனால் செம்ம கிளாஸியாக இருக்குது. ஜிம்காஸ் வந்து அதோட டிசைனாக இருக்கட்டும் ஃபினிஷிங்லாம் செம்ம சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட்டு இந்த மாடல் ரிங் பாருங்கள். நல்லா வந்து நல்ல ஒரு அட்ஜஸ்டபிள் ரிங் மாதிரி இருக்குது. ஆனால் இது அட்ஜஸ்டபிள் கிடையாது. இதில் வந்து இந்த இடத்துல ஜாயின் பண்ணிட்டாங்க சேம். அதனால் இது வந்து அட்ஜஸ்டபிள் கிடையாது, ஃபிக்ஸட் சைஸ் தான். ஆனால் medium size. So medium 24, 26 போடுறவங்களுக்கு தாராளமாக போதும். 28 கொஞ்சம் பத்தாது. ஸோ 24, 26ஆக இருக்கீங்கன்னா தாராளமாக வாங்கிக்கலாம். ரொம்பவே நல்லா இருக்குது. ரெண்டு கலர்ஸ் இருக்குது, white and pink and white.
Next பார்த்தீங்கன்னா இந்த அட்ஜஸ்டபிள் ரிங்லேயே பார்த்தீங்கன்னா நல்லா பிங்க் அண்ட் ஒயிட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா multi colour green, pink, white இது மாதிரி கலந்துருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் பிங்க்கு, இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒயிட்டு. சேம் இது வந்து பார்த்தீங்கன்னா ஆனால் மீடியம் சைஸ் தான். 24, 26ஆக இருக்கவங்க தாராளமாக போட்டுக்கலாம். 28ஆக இருக்கவங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ 210லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு சிலரில் பிக் சைஸாக வேணும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. பிக் சைஸ் வேணுன்றவங்க இதில் வாங்காதீங்க, ஏன்னா உங்களுக்கு சைஸ் செட் ஆகாது. இது வந்து ஒரு மீடியம் சைஸ் ரிங் தான். நமக்கு மீடியம் சைஸ் போதும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறவங்க தாராளமாக இதில் வாங்கிக்கலாம். ரொம்பவே கிளாஸியாக இருக்குது ப்ராடக்ட்டு. ரிங்லாம் பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. நெக்ஸ்ட் இந்த மாடல் ரிங்கு பாருங்கள். இதுவுமே நல்ல ஒரு நல்ல வளைஞ்சி இந்த மாதிரி வந்ததுனால பார்க்க நல்லா இருக்குது, கிளாஸியாக இருக்குது. ஒரு பிங்க் அண்ட் ஒயிட்டு, ஒரு ஃபுல் ஒயிட்டில் இருக்குது. ஸோ உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ வாங்கிக்கலாம். ஆனால் இதுவுமே மீடியம் சைஸ் தான். பிக் சைஸ் வேணுன்றவங்க இந்த மாதிரி ரிங்கு எதிர்பார்க்காதீங்க. இது எல்லாமே மீடியம் சைஸில் உள்ள ரிங் மட்டும்தான். நெக்ஸ்ட் இந்த ரிங்கு பார்த்தீங்கன்னா இதுவுமே நல்லா அட்ஜஸ்டபிள் தான். அட்ஜஸ்டபிள்னாலே உங்களுக்கு இந்த மாதிரி ஜாயிண்ட் இல்லை அப்படின்னாலே நம்ம வேணுங்கிற அளவுக்கு நீக்கிக்கலாம், ஈஸியாக போட்டுக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு ஃப்ளெக்சிபிள் இருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி போடும்போது பார்க்கவும் நல்லா அழகாக இருக்கும். இது full ruby, multi colour, pink and white, full white, same இந்த மாதிரி ஒரு 4 கலர்ஸ் இருக்குது. பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மறுபடியும் சொல்கிறேன், பிக் சைஸ் வேணுன்றவங்க இதை எதிர்பார்க்காதீங்க. மீடியம் சைஸில் உள்ளவங்க மட்டும் தாராளமாக வாங்கிக்கலாம், அவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த ரிங்லாம் பாருங்கள், நல்லா அழகாக குட்டி குட்டி ஹார்ட்டாக வச்சு ரொம்பவே க்யூட்டாக இருக்குது. பார்க்கவே அப்படியே செம்ம சூப்பராக இருக்குது. ஸோ பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அது 24, 26, 28 வரைக்குமே போடலாம். அந்த அளவுக்கு வந்து சைஸஸ் இருக்குது. அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்லா மோல்டடாக வரும். அழகாக நல்லா ஏடி ஸ்டோன் வச்சு ரொம்பவே சூப்பராக இருக்கும் இதுவுமே. ஸோ இதில் கூடமே சைஸஸ் அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த முத்து ஜிமிக்கி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எப்போதுமே கேட்டுட்ருக்க ஒரு ஐட்டம். இப்போ ரீஸ்டாக் ஆகிருக்கு. பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போவுமே லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. அதுலேயுமே பார்த்தீங்கன்னா பிளாக் செம்ம ஹைலைட்டான பிளாக் செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள். பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஆஃபர் காமிச்சதுக்கு பார்த்தீங்கன்னா ஆஃபர் நம்ம வந்துடும். நீங்கள் அதோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வந்தீங்கன்னா மற்ற இதுக்கெலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் 500 ருபீஸ் அபவ் எடுக்கும்போது கன்ஃபார்மாக உங்களுக்கு கிஃப்ட்டோட வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இந்த வீடியோன்னு கிடையாது, வேறு எந்த வீடியோவில் கூட எடுத்துகிட்டு வரலாம். ஆஃபர் நம்ம கொடுத்துக்காம இருக்கும் இல்லையா, சேம் அந்த மாதிரி அதில் வந்து கூட நீங்கள் எது வேணாலும் எடுத்துகிட்டு வரலாம். கண்டிப்பாக நீங்கள் 500 ருபீஸ் அபவ் எடுக்கும்போது உங்களுக்கு கிஃப்ட்டோட வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அவ்வளோதான். நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. வியூவர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நமக்காக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நமக்காக வேல்யூபிள் கமெண்ட்ஸ் கொடுத்துட்ருக்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ரீசெலர் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you வாட்சிங் my channel. Thank you friends, thank you so much.